Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்டில் அடுத்தது ஒரு சூப்பரான ஒரு அப்டேட்டோட வந்திருக்குங்க. வேட்டையன் திரைப்படத்தில் பார்த்தீங்கன்னாக்கா வடிவேல் இல்லாத ஒரு குறையை வந்து அந்த படத்தில் வந்து ஃபகத் ஃபாசில் அவர்கள் வந்து தீர்த்து வச்சுட்டாரு. அவருடைய அந்த டைமென்ஷன் பார்த்தீங்கன்னா டோட்டலி டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இந்த படத்தில் செம்மையாக வந்திருக்கு படம் அவுட்புட்டு அப்படின்ற மாதிரி ஒரு பிரபலம் பேசியிருந்தது. ட்விட்டர் ஸ்பேஸில் அவர் வந்து பேசியிருந்தாருன்னு சொல்லிட்டு நம்ம போன வெளியில் பேசியிருந்தோம். இப்போ அடுத்தடுத்து ஒரு அப்டேட்லாம் வந்து எனக்கு வேட்டையன் திரைப்படத்தோட கதை பற்றினாக்கா ஒரு உண்மை கதையோடைய அந்த சம்பவத்தை அடிப்படையில் வச்சு தான் இந்த படத்தை எடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ப்ராப்ளம் பார்த்தீங்கன்னாக்கா அவர் வந்து ஒரு யூடியூப் சேனல் வந்து இப்போ பேட்டி கொடுத்துருக்காரு. படம் வந்து அவ்வளோ ஸ்மார்ட்டாக எடுத்திருக்காரு டேரக்டர் அவர்கள். அதை ரஜினி சார் வந்து டப்பிங் பண்ணும்போது நீங்கள் பார்த்துருக்கலாம். சார் டேரக்டர் சார் இது சூப்பர் சார் அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்பாருங்க. அதெல்லாம் வந்து அந்த டேரக்டர் அப்படி ரசித்து ரசித்து இந்த படத்தை எடுத்திருக்காரு. அவர் வந்து ரஜினி சாரோட ஃபேன் பாயும் கூட. ஸோ அப்படி பார்த்தோம்னா படத்தில் ஒரு சில இடங்கள்லாம் வந்து நமக்கு வந்து வேற லெவலுக்கு கூஸ் பம்ப்ஸ் இருக்குது அப்படின்ற மாதிரி பேசியிருக்காங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். இப்போ இன்னொன்று ஒரு இன்சைடர் ரிப்போர்ட்டர்ஸ் என்ன சொல்கிறாங்கன்னா, ரஜினி சாரோடைய சீன்ஸ் ஒரு பக்கம் இருந்தாலுமே கூட அமிதாப் பச்சனும் ரஜினி சாரும் அந்த நேருக்கு நேர் ஃபேஸ் ஆஃப் பண்ணக்கூடிய காட்சிகள்லாம் வந்து அப்படி இருக்குது படத்தில். ஸோ அதுவும் லாஸ்ட் 20 மினிட்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டாண்டிங் ஓவேஷன் மாதிரி தான் இருக்கு படம். ஏன்னா அப்படி எடுத்திருக்காங்க. யாருமே எதிர்பார்க்காத சில விஷயங்கள்லாம் இந்த படத்தில் இருக்குது. இந்த படம் பார்த்தீங்கன்னா ரஜினி சாருக்கு கிளாஸ் ப்ளஸ் மாஸ் ரெண்டும் கலந்து தான் இருக்கும். நீங்கள் வந்து ஜெயிலர் மாரி டோட்டலாக வந்து ஒரு மாசான படத்தை நீங்கள் வந்து இதில் எதிர்பார்க்கக்கூடாது. அதுக்காக ஞானவேல் அவர்களுடைய முந்தைய படமான ஜெய்பி மாரி டோட்டலாக ஒரு கிளாஸான படத்தை நீங்கள் எதிர்பார்க்க முடியாது. ரெண்டும் சேர்ந்த கலவை கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த ப்ரொபோஷன் வந்து அவர் மெயின்டைன் பண்ணிருக்காரு த்ரூ அவுட் the movie அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. கேட்கும் போதே நமக்கே வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இது ஒரு பக்கம் இருந்தாலுமே கூட அமெரிக்காவில் புக்கிங்ஸ்லாம் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஸோ நாளுக்கு நாள் அதோடைய அந்த தேட்டரோடைய ஸ்க்ரீன் கவுண்ட்டும் பார்த்தீங்கன்னாக்கா இன்க்ரீஸ் ஆகின்னு இருக்குது. படத்தோடைய வசூலும் பார்த்தீங்கன்னாக்கா இப்போ ப்ரீ புக்கிங்ஸில் பார்த்தீங்கன்னாக்கா பயங்கரமாக அந்த பட்டை கிளப்பின்னு இருக்குது. இந்த படத்தோடைய ஃபர்ஸ்ட் டே அந்த ப்ரீமியர் காட்சிகளுக்கான அந்த டிக்கெட் புக்கிங்ஸாக ஆரம்பிச்சிட்டாங்க. அதுவும் கொஞ்சம் கொஞ்சமாக இன்க்ரீஸ் ஆக ஆரம்பிச்சிருக்கு. கண்டிப்பாக இன்னும் நாள் போகட்டும், ஏன்னா இன்னும் 3 வாரம் கிட்ட இருக்குது கிட்டத்தட்ட. ஸோ அதனால் இன்னும் நாள் போகட்டும், முதல்ல அக்டோபர் வரட்டும், அதுக்கு நம்ம அந்த வசூலோட ஃபிகர்ஸை பற்றிலாம் நம்ம பேசலாம் ஃப்ரெண்ட்ஸ்.